நான் ஆண்கள் சைடா பேசலை ஆனா வந்து கொஞ்சம் பொறுப்பு கூடுதலாகிடும் நான் ஏதாவது ஆனா கூட எனக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி பிழைப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த ஒரு பயமும் இதுவும் கொஞ்சம் அதிகமாயிடும் ஆண்களுக்கு நினைக்கிறேன் ஒரு பொறுப்பு இருக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி கூட ஏதாவது தொழிலில் சண்டைனா கூட எப்படா அப்படின்ட்டு போயிடலான்னு தோணும் ஆனா நம்ம நம்பி ஒரு பொண்ணு வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து நாலு பேர் நல்லா மிதிச்சா கூட பரவாயில்ல வீட்டில் பொண்டாடி இருக்கு ஃபுல்லா இருக்குன்னு வாங்கிக்கலான்னு தோணும் ஸோ இதெல்லாம் வந்து சேர்ந்து தான் வந்து ஒரு இது கண்டிப்பா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லை எந்த மாற்ற கருத்தும் இல்லை பட் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஆக்குபை பண்ணிடும் ஸோ அப்போ அது முன்னால மாதிரி இருக்க முடியாது கல்யாணத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி இருக்க முடியாது முன்னா அது காலப்பட்டு நடக்கும் அது அவங்களுக்கு வரதும் நான் என்ன அப்பப்போ அந்த மாதிரி குட்டி சண்டை நடந்தா அது ரொமான்ஸுக்கு வழி வகுக்கும் ஒரு சின்ன ஏ கால விழுந்துட்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கலாம் காலில் விழுந்துல சுகம் இருக்கு சார் நல்லா சந்தோஷம் அது பொண்டாட்டி காலில் அடிக்கடி வச்ச மாதிரி நினைச்சேன் இல்ல சார் சார் வெற்றி என்பது சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டி வந்து உருன்னு இருக்கிற மூஞ்சி ஓரத்துல கொஞ்சம் சிரிப்பாங்க இல்ல அதுக்கு பாக்குறதுதான் சார்